கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு எல்லாத்துக்கும், பர்த்டே எல்லாத்துக்குமே நம்ம வீட்டிலையே கேக்கு எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ ரவாயை வச்சு நான் அந்த கேக்கு செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியானது, நம்ம வீட்டிலே செய்கிறவங்கள தானே, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ரொம்ப எல்லார் குழந்தைங்களுக்குமே நம்ம பயம் இல்லாமல் கொடுக்கலாம். அந்த இது கேக்கை வந்து எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம் வாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, குயிக்காக செஞ்சிட வேண்டியது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குங்கிறத பாருங்கள். அதுக்கு நான் இப்போ வந்து ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ரவா நைஸ் ரவா எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அடித்து வச்சுக்கணும். நம்ம ஏலக்காய் கூட போட்டு அடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப்பு பால் எடுத்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டாக மூடி விட்டுடணும். அடுத்ததாக நான் வந்து முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து அதை என்ன பண்ணேன், கேரமலைஸ் பண்ணியிருக்கேன். அது கேரமலைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கரிஞ்சி விடாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக வெண் தேன் கலர் வந்த உடனே நம்ம வந்து கால் கப்பு தண்ணி ஊற்றிடணும். தண்ணியை ஊற்றி அது சுடு தண்ணி தான் ஊற்றணும். இப்போ நான் அடுத்தது அதை எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக குக்கரில் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். பண்ணி அது அடுத்ததாக வந்து நான் வந்து ஏற்கனவே கலந்து வச்சுருக்கேன் மாவில் வந்து இப்போ கேரமலைஸ் பண்ண சர்க்கரை பாகை ஊற்றிடுறேன். இந்த ரவாயில் மிக்ஸ் பண்ண ரவாயில் ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு போட்டுக்கிறேன். நம்ம கூடுதலாக வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து நான் வாசனை இல்லாத எண்ணெய் ஏதாவது எண்ணெய் எடுத்து கால் டம்ளர் அதில் ஊற்றிருக்கேன். அதையும் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக நான் வெண்ணிலா எசன்ஸு ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். அந்த எசன்ஸுக்கு பதிலாக நம்ம ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது வரை கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டேன். அடுத்தது ஒரு பிஞ்ச் உப்பு, அந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு கலந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அடுத்ததாக நம்ம கேக்கு பேட்ரு ஊற்றுறதுக்காக அந்த டின்னில் நான் வந்து நெய் தடவிட்டு அதில் பட்டர் பேப்பர் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட்டு போட்டுட்டு இப்போ அடுத்தது நான் கலந்து வச்ச மாவை எடுத்து அதில் ஊற்றுறேன். லைட்டாக தட்டுனா போதும், ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. பபிள்ஸு அப்போ தான் ஏர் பபிள்ஸு இதாக இருக்கும், நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதுக்காக அதை வச்சுட்டு நான் ப்ரீ ஹீட் ஏற்கனவே பண்ணல, குக்கரில் தூக்கி வச்சுட்டு கேஸ்கட்டு குக் விசில் போடாமல் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா இந்த கேக் இந்த கேக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நாற்பத்தஞ்சு நிமிஷம் கேஸ்கட் போடாமல் வெயிட் போடாமல் வச்சு எடுக்கணும். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மு கழித்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சோண்டு டூட்டி ஃப்ரூட்டி வேணால் எடுத்து திறந்து போட்டுக்கலாம். நான் இப்போ அப்படி தான் போட போகிறேன். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறமா பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து டூட்டி ஃப்ரூட்டி போட்டு திரும்பவும் மூடி வச்சுட்டு அப்புறமா கேக்கு வந்துட்டான்னு நம்ம கத்தியால் குத்தி பார்த்தோம்னாக்கா ஒரு குச்சியோ கத்தியோ வச்சு குத்தி பார்த்தா தெரியும் கேக்கு வெந்திருக்கும். அழகாக சாஃப்டாக வந்துட்டு பாருங்கள். இதே இது வந்து எடுத்து வச்சு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆற விட்டுறணும். உடனே எடுத்தோம்னா உடையும். ஒரு கால் மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா நல்லா ஆறி இருக்கும். இப்போ எவ்வளோ ஃப்ளஃபியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கேக்கு உடையாமல் அழகாக சூப்பராக வந்திருக்கு.
இது வந்து நான் சும்மா ஒரு டம்ளர் சின்ன டம்ளரால் போட்டதுனால கம்மியாக வந்திருக்கு. நல்லா ஹைட்டாக போடணும், நிறையா போட்டோம்னா நிறையா வரும். நான் சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். இதேமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.